ஏ பொண்ணாக நீ மறந்த நாள். ஆடு பல்பு ஆடு பல்ப் பல்ப் போய் பல்பு பல்பு இந்தா. ஆடுடா. கலர் கலரா இங்கிலீஷ் கலர் கலரா விளக்கு பத்தி ஏத்துவேன், உன் மனசுக்குள்ள ரகசியமா பாடுவேன். இப்போ happy twenty first birthday wishes.
Thank you.
இருபத்தொரு வயசாச்சு அப்படின்னா அன்னைக்கு நினைச்சேன் பதினாறு வயது புள்ள படிக்குதுன்னு வச்சிட்டேன். உனக்கு வயசு அதுக்குள்ளே வயசு போயிடுச்சா?
இல்ல, வயசுதான் போயிருக்கு.
அப்ப ஆ எப்படி அவ்வளோ சீக்கிரம் அந்த வயசு போச்சு? ஆ எப்படி அந்த வயசு சீக்கிரமா போச்சு? நான் ஒன்றும் சின்ன பிள்ளை நினைச்சேன், நானே ஸ்கூல் படிக்கிறேன் அப்படின்னு நினைச்சேன் முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது. ஆ அப்படித்தான் இருந்துச்சு. இப்போ நானும் யோசிச்சேன் ஒருவேளை
நீங்க நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்க அவள என்ன பிள்ளையான்னு கேட்டீங்க.
சரி அப்படி கேட்கல, அது நான் கலாச்சிருப்பேன் பகுடி பகுடி கலாச்சிருப்பேனப்பா.
ஆ
கலாய்க்கிறதெல்லாம் நினைப்பீங்களா நீங்க? அப்போ இன்றைக்கு யாரா வந்தது பர்த்டேக்கு?
பர்த்டேக்கு ஒருத்தர் மாதிரி இல்ல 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 சொல்லி
ஒருத்தருமே இல்லையா? ஆ ஏன் சொல்லலையா நீ யாருக்கும் பர்த்டேன்னு சொல்லி? ஏன் சொல்லல?
செய்யல சொல்லல.
என்ன செய்யலன்றீர்கள்? வடிவான சாரியெல்லாம் கட்டினீங்களா?
அது ஒர்க்குக்கு போறதுக்கு கட்டினோம்.
வேலை வர சரியா நீ? என்ன வேலாய்
பிஓசில ட்ரைனிங் ஆகும்.
அப்படி நாங்கள் லோன் எடுக்கலாமே கார் எடுக்க.
அது வந்து கதை.
சரி நாங்கள் சும்மா கேட்டாங்க. ரைட், நல்ல விஷயம். உங்களுடைய அம்பிஷன் நோக்கி போகிறது நல்லா தானே.
ம்
வருங்காலத்தில் என்ன போறீங்க மேனேஜரா?
ஃபியூச்சர்ல
அப்போ விளையாண்டு போகல நீ?
அதுவும் ஃபியூச்சர்ல நடந்தா நடக்கும்.
ரகசியமாக உனக்கு ஒரு சம்பந்தம் தெரியாதா? உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்களா விளையாட்டுல, அந்த சம்பந்தம் தெரியாதா?
ஐயோ
டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கீ போட்டே நீ பண்டே கொண்டு கொண்டாட சொன்னவங்க கீ கொடுத்தாச்சா? நீ உன்னை திறந்து அனுப்ப போகிறாங்க வெளியில எங்கேயோ, அப்படித்தானே?
ம்
ஆ ஓ சும்மா இல்லை, உண்மையா தான். நீ வேணா நம்பு, என் வாக்கு பொய்யாகாது. சரி ஆ கரைச்சல் அது இங்கே கரைச்சல் அவனுக்கு உன்னை, அதனால அனுப்பினா கரைச்சல்ன்றான். சரி ஓகே, இப்போ நாங்கள் என்னதை கொடுப்போம்னு சொன்னாலும் ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த பெரிய பாக்ஸ்ல உள்ளதை கொடுத்துருவோம். என்னவா இருக்கும் தங்கம்? என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்?
உடைச்சு பார்த்தா தான்.
உடைச்சு பார்த்தா கண்டுபிடிக்க மாட்டேன். நீ பெரிய கட்டிக்காரியாச்சு.
டோவே.
டோயா, நீயே ஒரு விளையாட்டு பொம்மை, உனக்கு என்னதுக்கு என்ன விளையாட்டு பொம்மை?
ஆ
ஆக்சுவலி ஆடுவா. சரி உடைச்சு பாரு, உடைச்சு பாரு. என்ன வந்திருக்கு?
சரி
அழகான ஒரு டெடி பியர். என்ன எடுப்பா, மொழி எடுப்பா.
வா புற என்ன அப்போ இதை வைக்க நீ துணைக்கு ஒரு ஆள் வந்து தரண அம்மாத்தி இப்படி சாப்பிடுற இல்லை பிறகு இந்த கருணா கோயிலாம் பண்ற இல்லை அவளை கொடுத்துருவியா?
அவ எடுத்துருவா.
எடுத்துருவாளா அவளை?
அவ கேட்க மாட்டா, எடுத்து.
எடுத்து கேட்க மாட்டா, எடுத்துருவாள். என்ன செய்யற, தங்கச்சி இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆ அப்படித்தானே? சரி, இப்போ டெடி பியர் பிடிச்சிருக்கா?
ம்
சரி ஓகே. நீங்கள் எல்லாம் சரியான குழப்படியா மூத்தேரம் ரெடி போடுவீங்களா? ஓ பச்சை குழப்பம். நான் வெளில தான் எடுத்தேன்.
ம்
கொடுத்தோன்னா ஐயோ வெளில கொடுக்காத, பச்சை குழப்படி மூத்த விரட்டி விட்டுருவாள் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் எடுத்தோம். அப்படியே அப்படி இல்லை உங்களை லவ்வா அதிக லவ்வா அதான் ரெட் கொண்டு நான். சரியா? லவ் சிம்பிள் ரெட் தானே?
ம்
ஓகே டன். சரி ஓகே. அப்போ ரெடி பேர் பிடிச்சிருக்குல்ல?
ம்
ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சாக்லேட் பாஸ்கெட் வந்தது.
நானும் ஜோதிக்கிறேன். ஓகே.
ரைட், பாஸ்கெட் பிடிச்சிருக்காடா?
ம்
என்னென்ன இருக்குது அதுக்கு பேர்?
சரி.
சாக்லேட் தான் என்னென்ன இருக்கு?
Dairy milk.
டொப்ளரோன்.
ம்
ஆ அப்போ எனக்கு என்ன தர போறாய்? உனக்கு எடுக்கிறது நீ எடு, அது உண்ட பிரச்சனை.
என் எதுனாலும்
அண்ணாக்கு என்ன தர போறாய்? எதுனாலும் தருவீங்க? பெரிய மனசு அவ்வளோ இருக்கு. இருக்கா இருக்கா எல்லா இடம் செக் பண்ணிட்டு தான் எடுத்துட்டு போகும். போயிட்டு இது வேணாம், நான் உள்ளே எங்கே செக் பண்ணுறேன். அம்மா பார்க்குறா ஒன்றுமே இல்லைன்னு வாங்க. அதான் ஒன்றும் இருக்கா? சரி, என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க. ரெஸ்ஸில் என்னவா இருக்கும்?
சாரி.
சாரி. ஏன் நாங்கள் பாட்டி ப்ரோக்கும் ஜா பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணுறோம் நாங்கள். பஞ்சாபியும் அதெல்லாம் பேக் பண்ணுறோம் நாங்கள்.
Guessing sorry.
Guessing sorry. Okay, open பண்ணுங்க. நீங்கள் வேலைக்கு போகிற எல்லாமே இருக்கும். ஆனால் இதில் என்னன்னா, இந்த சாரி கஷ்டப்பட்டு செலக்ட் பண்ணது முக்கியமான ஒரு ஆள். யார் தெரியுமா? நான் தான். அதான் பிள்ளை பாட்டி புரோக் மாதிரி தான் அதுவும். ஆனால் சாரி தான், மொடர்ன் சாரி. சரி, நல்லா இருக்குல்ல? செம்மையாக இருக்குல்ல? எனக்கே பர்சனலாக பிடிச்சது. நான் நிறைய ஒரு பதினஞ்சு சாரி பார்த்துருப்பேன். பார்த்தா செலக்ட் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ்.
போய் எடுத்துட்டு வந்திருப்பீங்க சும்மா.
நான் போய் சொல்ல மாட்டேன், சில விஷயங்கள் போய் சொல்ல மாட்டேன். சாரி பிடிச்சிருக்கா இல்லையா? ஆ ரைட். சாரியோட லாஸ்ட்டாக கேக் இருக்குது, அப்புறம் ஒரு ஃப்ரேம் இருக்குது. நீங்கள் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் கேக்கு ஃப்ரேம் வந்துட்டு கேட்க வேண்டியது. நாங்கள் அதெல்லாம் இப்படி ஒரு படத்துட்டு சாப்பிட்டு படம் பார்த்துட்டு போய் சரியா இருக்கு. கலை பார்க்குறாங்க இப்படி ஓட ஓடி. அப்பாவுக்கு என்ன பேர்?
காண்டி.
காண்டீபன் அப்பா. எங்கே இருக்க?
இப்ப கொழம்புல இருந்த கொழம்புல கொழம்பு போயிட்டு
இல்லையே, வந்தது வெளியே இருந்து தானே. போயிட்டாரா அப்பா கொழம்பு குருவோட? சி வெளிநாடு போயிட்டாரா? கொழம்புல இருந்து
பெருநாள்.
அப்பா விளையாண்டு போயிட்டான்னு கேட்டான்.
அப்பா வெளிநாடு போயிட பர்த்டேக்கு இல்ல, அதனால செஞ்சுட்டேன்.
வெளியில இருந்து நான் சொன்னேன், அவங்க கொழும்புன்னு சொல்லலையே. அவங்க கொழும்புண்டா உள்ளூர் தானே. வந்தது வெளிநாடப்பா.
வெளிநாடு எந்த நாடு?
அதுவும் மறந்து போனேன். இந்த நாடு தெரியல, நாட்டை மறந்து போனேன். ஆனால் வெளிநாடு தான்.
வெளி- வெளிநாடு தான்.
ஓ வயசு போன காலங்கள்ல ஆ சொல்லாத.
ஏதாவது ப்ளூ தான்.
குழு தரவா தர்றா சும்மா குழு காருங்க காருங்க ஒட்டுவோம். வாய அவள்கிட்ட வாய. எப்படி வேலைலாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? சரி, கொடுத்தவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களாம் சொல்லணும்.
அவளோட எதிர்பார்ப்பு யாரும் சொல்ல போறான்
இல்ல, ஏதாவது ஏதாவது ஒரு
ஏதாவது குழுவா? முக்கியமான உறவு முறை தான் உங்களுக்கு. உங்களோட ரொம்ப பாசம்தான், ஆனால் பெருசாக காட்டிக்கொள்ள மாட்டாங்களாம். அப்புறம்
அவன் வீடியோக்கு பார்த்து கொண்டு இருக்கிறேன். நீ சொல்ல
உங்களோட அதீத அன்பா. ஆமாம், வெளியா இருக்காங்களாம், இங்கே வர்ற ஐடியாவே இல்லையா?
வேற ஐடியாவே இல்லை.
அது அவங்களோட பர்சனல் பிரச்சனை, அதே என்னத்துக்கு எங்களுக்கு.
என்ன ஐடியா?
வேற வர்ற ஐடியா இல்லை. என்ன சிரிச்சு அவங்களுக்கு வர்ற ஐடியாவே இல்லை.
என்ன பேர் சித்திக்கு? என்ன பேர்?
இல்ல, சித்திக்கு பேர் தமயந்தி. அவ அத்தை தான் நான் சித்தின்னு சொல்றான்.
அவன் அவளோட அத்தை தான் சித்தி. அவ சும்மா
அத்தை என்றாய் சித்தி என்றாய் உறவு முறை என்ன மாதிரிகள்?
சும்மா சொல்றது.
எந்த கெஸ்ஸிங் வரவே மாட்டோம். ஸ்ரீலங்காக்கு வர்ற ஐடியா இல்லையா?
நான் சும்மா
சுமனாத்த அப்பாடக்கா உண்டாத.
அதான் அது அப்பாட அக்கா.
ம்
ஆ அப்ப மற்றது நீங்க சொன்னீங்க ஒரு பேர்,
அவ தங்கச்சி.
அவ சித்தியா? அப்ப அது
அவ மத்ததான் அவ சித்தின்னு சொல்லி தந்துட்டா.
சரி, இப்போ அவங்க கொடுத்துருப்பான்றீங்க, அவங்களும் இல்லையண்டா
ஓ இல்ல, அவாண்டே கால் பண்ணி விசாரிச்சுவா.
என்னண்டு?
தனக்கும் அவட கதை சொன்னுவா, இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு தனக்கு மேல சர்ப்ரைஸா கொண்டாந்து செஞ்சுதான்.
ஆ ரெண்டு உருட்டணும், அவ உருட்டு ரெண்டு உருட்டு
அவ சொன்னவா, அவ அவக்கு நல்லதான்
உருட்டு தான் எல்லா உருட்டுக்கள் சும்மா சொல்லியிருப்பேன். வாங்கி பாருங்க. எங்க பாப்படா வெற்றியை ஃப்ரேம் உண்டா? புறா ஒரு
எங்க
ரிலீஸ் பண்ண.
ஆத்தர் ஃப்ரேம் உண்டா? சு ஹாப்பி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே என்று சொல்லி உங்களுடைய பேரும் போடப்பட்டிருக்கேன்.
ம்
அவள் தூக்கவே கஷ்டப்படுறாள் சரியா?
அதே
என்ன என்ன போட்டிருக்கு?
இங்கெல்லாம் இப்ப வெளிநாட்டுக்கார
பெரியத்த சின்னத்த ஆசையத்தை குட்டியது மொத்தமா நாலு அத்தை மேர்.
ஆ
ம்
சரி, நாலு அத்தை மேர் சேர்ந்து உங்களுக்கு ஒரு அழகான ஃப்ரேம் கொடுத்துருக்கணும். ரைட், பிடிச்சிருக்கா காவியா? என்ன காவியம் படைச்சீங்க கடைசியா? ஒன்றும் படைக்க இல்லையே, படைக்க வேணும் வேணே.
ம்
சரி, ஓகே. இப்போ நாலு அத்தை மாரும் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணது, சரியா? ஹாப்பியா? சரி, அதில் வந்து இப்போ இப்போ ஒரு ஒரு குழுன்னு இருந்தால் தலைவர், செயலாளர், பொருளாளர் இருப்பினா இந்த மாதிரி இதில் தலைவர் வந்து யாருன்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்க ஒரு ஆள், அவன் தலைவர்.
ம் ஆ
இந்த உங்களுக்கு நிறைய விஷயங்கள் குழு கொடுத்துட்டு நினைக்கிறேன் ஸ்டார்ட்லேயே. சரி, பெருசாக கதைச்சு கதைச்சு கொள்ள மாட்டாங்களாம், அப்படித்தானே?
ஓ
ஆ, ஆனால் அவங்கள பாசம் இருக்கு இல்லையா, காட்டத்தானே வேணும் சில நேரங்களா. அப்போ தருணம் முறையில் வேணும். அதுக்காக டுவெண்ட்டி ஃபோர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கான். சரி, ஓகே. இப்போ கேக் வெட்டிடுவோமா நாங்கள்?
ம்
என்ன சொல்ல போறீங்க இது கொடுத்தவங்களுக்கு?
Thank you so.
எதிர்பார்த்தீங்களா இல்லை என்ன?
இல்ல. ம்
சரி, நாங்கள் பண்ண மணி தான் வாரன் இருந்தோம். இப்போ பாவம், நீ வேலைக்கு போகிற, நீ படுத்து கொடுக்க ஒழிப்பியே, சும்மா அடி வாங்கி நைட்டை அடி வாங்கி, அதனாலேயே இந்த டைம் வந்துட்டோம். என்ன சொல்ல போறீங்க? வேற ஏதாவது சொல்ல இருக்கா அத்தமா இருக்கு? அவ்வளோதானா? அவ்வளோதான். வேற நான் தண்ணி சொல்லிக்கிறேன் அப்படியா?
ஆ
ஆ right right.
Thank you.
Ah
Thank you.
Yes.
Yes, Your Honor. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear தங்கச்சிமா.
வாங்க.
Happy birthday to you. May God bless you. Golden sir. <laughs>